மாமி எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாமி வந்து நல்லா இருக்கிறாங்க.
மாமா செய்வார். மாமா செத்ததுனால இந்த கொல்லை பக்கம் இன்றைக்கி தான் வந்திருக்கிறோம் நாங்கள் கொல்லைக்கு வேலைக்கு.
எங்கள் வீட்டுக்காரவங்க இறந்ததுலேருந்து நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தேன். பிள்ளை எல்லாம் வந்து பேசுனுச்சு.
பட்டை நல்லா பெருசு பெருசா இருக்கு.
இவ்வளோ பெருசாக இருக்காயா?
எங்கே வாங்கினதுன்னு தெரியல.
மெதுவா வாங்க, ஏன் இந்த ஓட்டம்? வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த வேலையெல்லாம் வந்து பார்க்க போகிறோம். கொள்ளையெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு தென்னை மரத்துக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வந்து அணைக்க போகிறோம். அப்புறம் வந்து நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் வந்து மாமியை வந்து கேட்டிருந்தீங்க, மாமி எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மாமி வந்து நல்லா இருக்கிறாங்க. மாமியும் வந்து காட்ட சொன்னீங்க. இப்போ மாமியும் வந்து பார்த்திங்கன்னா கொல்லையில் வந்து வேலை வந்து எல்லாருமே சேர்ந்து தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து ஒரே இடத்துல உட்காந்துட்டே இருந்தால், வீட்டுக்குள்ளே இருந்தால் அவங்களுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அதனால் வந்துட்டு இப்படியே சின்ன சின்ன வேலையெல்லாம் அப்படியே வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பரவாயில்ல, கொஞ்சம் வந்து அதுலேருந்து கொஞ்சம் அப்படியே மீண்டு வந்துட்டு இருக்காங்க. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளால் வந்து மறக்க முடியாது, மறக்கக்கூடிய விஷயம் கிடையாது அது. அதுலேருந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மீண்டு வந்துட்டு இருக்கிறோம். மாமியும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அதனால் அப்படியே வந்துட்டு இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு ஒரு வேலை சின்ன சின்ன வேலை அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பரவாயில்ல, மாமி கொஞ்சம் அதுலேருந்து அப்படியே மீண்டு வரத்துக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் எங்கள் வீட்டு பசங்களையும் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்காங்க, பசங்க எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. அவங்களே வந்து வீடியோவில் காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க வந்து ஸ்கூல் போயிட்டு இருக்கிறாங்களா, அதனால தான் வந்து காட்ட முடியலை. நேற்று வந்து நாங்கள் மத்தியானம் தான் வீடியோ எடுத்தோம். அதனால வந்து பசங்களை வந்து காட்ட முடியலை. அவங்க வீட்டில் இருக்கிறப்ப கண்டிப்பாக வந்து பசங்களையும் காட்டுறோம். இப்போ வாங்க, அன்றைக்கி நாங்கள் வந்து என்னென்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ மாமியும் வந்து காட்டுறோம். மாமியும் வந்து பார்த்திங்கன்னா கொல்லையில் வேலை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வாங்க போகலாம். மாமியும் வந்து இப்போ கொல்லையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்க கூட மாமியும் வந்து இப்போ நின்றுட்டு இருக்காங்க. அவங்க கூட பேசிட்டு அப்படியே அவங்க வேலை பார்க்குறாங்க. அவங்க கூட அவங்களும் வந்து அவங்களால முடிஞ்சதை அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ அவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துட்டே இருக்கிறது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். இப்போ எங்கள் மூஞ்சியை தான் பார்த்துட்டு இருப்போம், நாங்கள் வேலை பார்த்துட்டு இருப்போம், அவங்க ஒரே இடத்துல உட்காந்துருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்படிங்கிறதுனால இப்போ கொல்லையில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கூட வந்து அப்படியே பேசிட்டு அவங்களும் வந்து அப்படியே அவங்களால முடிஞ்சதை அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாங்க. மாமி வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கிறாங்க, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை.
எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் வீட்டுக்காரவங்க இறந்ததுலேருந்து நான் வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தேன். பிள்ளை எல்லாம் வந்து பேசுனுச்சு. அப்படியே அதே நினச்சிக்கிட்டு இருக்காதீங்கம்மா. அப்படி வெளியில் வந்து இப்படி நீங்கள் ஒன்றும் வேலை பார்க்காட்டி போனாலும் நமக்கு வேலை பார்க்குதுவோ அங்கே அங்கே போய் நின்று முடங்கி கிடக்காதீங்கம்மா. எங்களுக்கும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நம்மளுக்கு வேலை செய்யுதுவோ அதுகளோட போய் அங்கன கூட மாட நின்றுக்கிட்டு அப்படியே அவங்க ஒரு ஆறுதலாக இருக்குமா அவங்களுக்கு அப்படின்னு சொன்னிச்சுவோ. இன்றைக்கி தான் வந்து தென்னம்பிள்ளைக்கு மண் அணைக்கிதுவோ. நான் இன்றைக்கி வந்து தான் கொல்லைக்கு வந்திருக்கிறேன். கொல்லையில் வந்து இப்படியே அப்படியே எனக்கும் கை காலெல்லாம் நான் வேலை செஞ்சேனானா அசராத வேலை செஞ்சதுக்கும் அதுக்கும் எனக்கு வந்து கை கால் உடம்பெல்லாம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. இன்றைக்கி தான் கொஞ்ச நாழி வந்து கொல்லையில் நிற்போன்னு வந்திருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரவங்க இறந்த துக்கம் தான் எனக்கு எங்களுக்கு இன்னமும் மறக்க முடியலை. என்னை பிள்ளைவோ மருமகள்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்குதோ. கடைசி வரைக்குமே வந்து எங்களை நல்லா தான் பார்த்துக்கிட்டுவோ. இப்போ நான் ஒரு இழப்புல இருக்கிறேன். என்னை நல்லா தான் பார்த்துக்குங்க என் பிள்ளைங்க.
இந்த வெட்டுறாங்க பாருங்க குழி. இது மண்ணை அணைச்சிட்டு அது குழி மாதிரி 4 பக்கமும் சுற்றி வெட்டினோம்னா தண்ணி வந்து நிற்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து வெட்டுறாங்க. மாமா இருந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாமா வந்து இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்துருவாங்க. இதே மாதிரி தான் வெட்டுவாங்க. இப்போ அதே மாதிரி தான் இப்போ நாங்கள் வந்து வெட்டுறோம். மாமா இருந்தாங்கன்னா இந்த வெயிலுக்கு டெய்லியும் தண்ணி வச்சிருவாங்க மரத்துக்கு செடிக்கு எல்லாமே.
ஓ மண்ணை அணைக்கிறோம் தங்கச்சி, தென்னம்பிள்ளைகளுக்கு தண்ணி வைக்கணும். அதனால அந்த மண்ணை எடுத்து அணைச்சி அங்கே வச்சுட்டு நம்ம பக்கம் கோடா வெட்டி தண்ணி விடணும்.
ஆ
மோட்டர்லேருந்து தண்ணி பிடிச்சி விட்டா தான் நல்லா காய்க்கும்.
ஆமாம்,
மாமா செய்வார். மாமா செத்ததுனால இந்த கொல்லை பக்கம் இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள் கொல்லைக்கு வேலைக்கு. மரம் விளைச்சி விளைச்சும் பாரு, ஒரு நினப்பே வருது.
மாமா இருந்தால் மாமா அந்த வேலையெல்லாம் பார்த்துருவாங்க.
பார்த்துருவாரு, வேலையே காமிக்க மாட்டார். மண் அணைக்க தான் கூப்பிடுவார்.
ஆமாம், பக்கத்துலேயே பாருங்க சோத்துக்கத்தாழை செடி வச்சிருக்கோம். இதுவும் வந்து வெறும் இலையா கொட்டி கிடக்கு. இந்த அன்னாசி பழம்.
3 தென்னம்பிள்ளைக்கு மண்ணை அணைச்சோம், மண்ணு பிடிக்குது மம்பட்டியில். அதனால வைக்க குமிச்சு கிடக்கு. மழை பெஞ்சு நனைஞ்சு போயிட்டு அதை காய வைக்க போகிறோம்.
சரிக்கா, நீங்கள் போய் காய வைங்க, நான் டீ போட்டு எடுத்துக்கிட்டு வரேன்.
ஆ டீ போட்டு எடுத்துக்கிட்டு வா.
டீ வேணுமா ஜூஸ் வேணும் வந்துடவா?
அதானே சூசெல்லாம் இந்த ஒரே இருமல் தும்மல்.
ஆ
நீ டீயாக தானே போட்டு கொடுத்துரு. ஒருத்தருக்காக நீ சூசும் போட வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம்.
சரி சரி சரி. கொல்லையில் வந்து தென்னை மரத்தை சுற்றி குழி வெட்டிட்டு இருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாக இருக்குது. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து தொடர்ந்து ஒரு 2-3 நாளாக மழை பெஞ்சிச்சு. அதனால் வந்து ஈரமாக இருக்குது. மம்புட்டியில் வந்து பிடிக்கிது. பிடிச்சிச்சின்னா நம்மளால் தூக்கி வெட்ட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 மரத்துக்கு குழி வெட்டிட்டு அதுக்கப்புறம் வயலில் வந்து பார்த்திங்கன்னா வைக்க கிடக்கு. அறுப்பு அறுத்து அந்த வைக்க வந்து அரிக்கவே இல்லை, அப்படியே கிடக்கு. மழை வந்து பெஞ்சிட்டே இருந்ததுனால அதை அரிக்க முடியல.
இப்போ 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. சரி அந்த வைக்க வந்து அரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வயலுக்கு போயிருக்கிறாங்க. அக்கா மாமி எல்லாரும் போயிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டு எடுத்துகிட்டு இப்போ நானும் வயலுக்கு போக போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஆத்தாவுக்கு வந்து டீயும் வடையும் வந்து கொடுக்க போகிறோம். வடை வந்து கடையில் வாங்கிட்டு வந்தோம். டீ இப்போ நான் வீட்டில் தான் போட்டேன். ஆத்தாவுக்கு வந்து கொடுக்க போகிறேன். அப்புறம் வந்து ஆத்தா வந்து கேட்டிருந்தீங்க, இவங்க வந்து மாமியோட அம்மாவா இல்லை மாமாவோட அம்மாவா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா மாமியோட அம்மா தான் அவங்க. இப்போ அவங்களுக்கு தான் அந்த டீ கொடுக்க போகிறேன். ஆத்தா டீ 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 தா இந்தா.
ஓ. என்னது?
இந்தா வடை வடை குடிச்சிட்டு உக்காந்துக்க, வயலுக்கு போயிட்டு வர.
குஞ்சி.
உட்கார முடியலப்போ ஏத்தா.
யார்கிட்டையும் ரொம்ப இருக்கும் வர்றா பற்றி வீட்டில் கிடக்கிறேன்.
வெயிலா இருக்கு, உட்காந்துரு, லேட்டா உட்காரலாம். இப்போ நம்ம வயலுக்கு போய் டீ கொடுத்துட்டு வந்துடலாம். அக்கா வாங்க டீ குடிக்க.
இந்த வாரம் கொஞ்சோண்டு கிடக்காயி இதை போய் தீத்து விட்டு வந்துருவோம் பார்க்குறோம். வெயில் போயிரும்னு
நேற்று மத்தியானம் அவ்வளோ அலசிக்கிட்டு வரோம்.
உள்ள ஈரமா இருக்குக்கா. அறுப்பறுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கெல்லாம் வந்து குமிச்சு முட்டு முட்டா போட்டு வச்சிருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா குமிச்ச மறுநாளே வந்து மழை வந்துருச்சு. வைக்க வந்து அள்ள முடியலை. மழை வந்ததுனால ஃபுல்லாக வந்து நனைஞ்சு போயிட்டு இப்போ அதை தான் வந்து அக்காலாம் வந்து திரும்பவும் காய வச்சிட்டு இருக்கிறாங்க. உள்ளே எல்லாம் பாருங்க அப்படியே நனைஞ்சு போய் வைக்கெல்லாம் ஈரமாக இருக்குது. சரி காய வச்சு அதுக்கப்புறம் தான் அள்ளணும். வாக்கா டீ குடிச்சிட்டு போய் இது பண்ணலாம்.
என்ன குட்டி, வாங்க வாங்க, டீ சாப்பிடு.
வடை நல்லா பெருசு பெருசாக இருக்கு.
இவ்வளோ பெருசா இருக்காயா?
எங்கே வாங்கினதுன்னு தெரியல. தெம்பரையில் வாங்கியிருப்பான்.
எங்கன்னு தெரில. வேதபுரமா தென்பரை இல்லைம்மா, வேதபுரம் தான் இருப்பாங்க.
ஆ
எவ்வளோ திங்க முடியாது இருக்காயி.
இங்கே கூட
அம்மா இந்தாங்க.
சூப்பர் வடை.
இந்தாங்காச்சி என்னடி இத்தனை தண்டி இருக்கு.
மத்தியானம் லஞ்ச் அதான், அதனாலதான்.
நல்லா கண்ணா வாரு முழிச்சு.
யார் அம்மாவையா? வெயில் கூசுது ஏமா.
ஆமாம், இரு நான் வடையை திங்கிறேன், அப்போ வரும்.
வடை திங்கிறத எடு.
அதுவும் என் மருமவ தான், கலாவோட அக்கா தான் அது.
எங்க அக்கா தான் அது.
இது வந்து எனக்கு பொண்ணுன்னு கிண்டல் பண்ணுறாங்க.
பெரியக்கா சின்னக்கா. நீங்க சாப்பிடுங்கம்மா, அதுக்குன்னு ஏன் வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிறீங்களே?
வீடியோவுக்கு தெரியும்னா அப்படி கொஞ்சம் கொஞ்சம் திங்குதாயா, அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
இல்லை, எல்லாம் சாப்பிட்டுட்டு போய் இறங்கிடுவாங்க, அப்பதான் மில்லும்.
பொறுமையா சாப்பிடுறது
ஆ, திங்கிற அழகை பார்க்கணுமே, அழகா இருக்குல்ல. வா வடை தின்னுட்டு வாலாம். இன்னும் கொஞ்சம் சூடாக இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருக்கும்.
சூடாக நம்மளா போட்டாதான்.
இப்போ அவசரத்துக்கு போட முடியலை, நல்லா போய் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
கட்டி வச்சிருக்கோம்.
ம்.
வடையா
டம்ளர்
டம்ளர் எடுத்துருக்கு.
சூடா அப்படியே ஊற்றிதான் ஒன்றும் இல்லை, போட்டாலும் ஊற்றிக்கிட்டு வந்து
இந்தாக்கா சுடுது பார்த்து. இந்தா டம்ளர் இந்தா.
இங்கெல்லாம் வடை சாப்பிட்டுருக்கேன், நான் போய் சாப்பிடுவேன். இதில் ஊற்றிக்க நான் கப்பில் ஆற்றிக்கிறேன் மூடியில்.
என்ன ஊற்றிக்கிறான் நம்ம முதல்ல கொதிக்குது.
நல்லா கிண்டி விடுங்க, இதை பத்த பத்தையா போடாம.
அந்த நேரத்துக்கு குமிக்காட்டி போனாலும் கஷ்டம் தானே தங்கச்சி.
ஆமாம், அந்த நேரத்துக்கு பள்ளம் மேடு.
ஏதோ குமிச்சா வச்சு கொஞ்சம் வைக்க வேண்டும்ல. அந்த நேரத்தில் அது ரெண்டு பேரும் வந்துட்டு 2 நாள் நின்று குமிச்சு கொடுக்கலனாலும் ரொம்ப சிரமம்தான். வைக்கலாம் ஒன்றும் காலந்து பண்ண முடியாது, ரொம்ப அலிமணமாக இருக்கும்.
மாடு வச்சு மிதிச்சு கிடக்கு பாரு.
ஆ,
இதனால இந்த கிண்டி விடுற அளவுக்கு இருக்குல்ல.
இப்போ எல்லோரும் வைக்க இருக்காமல் இருக்கிறாங்கல்ல ஆயி, அதெல்லாம் ரொம்ப வைக்க சேதமாயிடும்.
மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டு கொடுத்துட்டு வயலில் வேலை பார்க்குறவங்களுக்கு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 2 மணி வரைக்கும் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்டாங்க. வீடு ஏன்னா பக்கத்தில் தான் இருக்குது, வயலுக்கு பக்கத்தில். அதனால் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு திரும்பவும் போயிட்டு வைக்க வந்து அரிச்சிட்டு இருக்கிறாங்க. நானும் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியானத்துக்கு சமைக்க வேண்டியிருந்துச்சு. மதிய சாப்பாடு செஞ்சுட்டு அப்புறம் வீட்டு வேலை கொஞ்சம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து முடிச்சுட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டுட்டோம். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து 4:30 மணி ஆகுது. இப்போ திரும்பவும் வந்து அவங்களுக்கு ஈவினிங் வந்து இப்போ டீ போட்டு எடுத்துக்கிட்டு போகிறோம் வயலுக்கு அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு. இப்போ அவங்களும் வந்து இப்போ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வாங்க போகலாம். இப்போ ஒரு நாளைக்கு வந்து நம்ம 2 தடவை வந்து டீ போட்டு கொடுக்கணும். காலைல ஒரு 11 மணி போல், அப்புறம் ஈவினிங் ஒரு 4:30 மணி போல். இப்போ வந்து இப்போ சாயங்காலத்துக்கு டீ போட்டு கொண்டுட்டு போகிறோம்.
இப்போ மணி 4:30 மணி ஆகுது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் மத்தியானம் 3 மணி மாதிரி தான் அடிக்குது. இப்போ வந்து இவங்க ஒரு 5 மணி இல்லைன்னா ஒரு 5:30 மணி வரைக்கும் வந்து வைக்க தெரிப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் வீட்டுக்கு போயிடுவாங்க. போயிட்டு அவங்க வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும்ல, அதனால வந்து ஒரு 5:30 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. நம்ம போய் டீயை கொடுத்துட்டு வந்துடலாம். கேட்டை சாத்திட்டு போயிடுவோம் பாப்பா, மாடு வந்துடும்.
ம்.
இதில் எந்த மாடு முட்டுன்னு தெரியலை. நாங்கள் அந்த வழியாக தான் வேறு போகிறோம். நம்ம ஓரமாகவே போவோம் பாப்பா.
ஆமா.
எல்லாம் வெயிலுக்கு வந்து படுத்து கிடக்குறாங்க. எல்லாம் நைட்டு தான் இனிமேல் மேய்வாங்க.
இப்போ வாக்கா. தண்ணியை குடிச்சதோட டீயும் குடிச்சா நல்லா நிறையா குடிக்கலாம்.
இந்த வய ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா வைக்கெல்லாம் வந்து காய வச்சுட்டாங்க. ஏற்கனவே முட்டு போட்டு வச்சுருந்தாங்க. இப்போ மழையில நனைஞ்சதுனால ஃபுல்லாகவே வந்து திரும்பவும் களைச்சி விட்டு காய வச்சிருக்கிறாங்க. இதோ அங்கே ஒரு வயம் இருக்குது. அந்த வயெல்லாம் முடிச்சுட்டு இப்போ இந்த ரெண்டாவது வயம் வந்து இப்போ காய வச்சுட்டு இருக்காங்க அக்காலாம்.
கொடுக்குறோம் குடி. சுடுது மகன்.
கருப்பு மூடி போட்டதுனால என்ன
பச்சை பாட்டிலுக்கு போட்டுட்டு இதில் போட்டு.
கனி ஹரி வராங்க.
ஸ்கூல் விட்டு எப்படி கண்டுபிடிச்சதுன்னு தெரியல. ரெண்டு பேரும் ஓடி வராங்க. பார்த்து பார்த்து ஏன்
இந்தா இந்தா.
மெதுவா வாங்க, ஏன் இந்த ஓட்டம்?
கனி ஸ்கூல் போயிட்டு வந்துட்டியா?
உடம்பு சரியாச்சா தாச்சி உனக்கு?
ம், சரியாயிட்டு.
ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டியா?
ம்.
இன்னைக்கு ஸ்கூல்ல போய் அழுதுட்டு தாச்சி
இற இறக்கி விட்டு ஓடியாடுறாங்க.
ஏன்?
வரலனே.
உங்களுக்கெல்லாம் டீ வீட்டில் இருக்கு, உங்க வச்சுட்டு வந்தேன். டீ கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போகிறோம். கனி வா போவோம்.
என்னமோ ஒரு பேஜ் நம்பர்ல என்னமோ அழகுன்னு என்னமோ
பேஜ் நம்பரே மறந்துட்டான். அழகா பாப்பா,
ம்.
என்னமோ அழகு கொடுத்தாங்க.
அழகு. நீங்க ரெண்டு பேரும் அப்படியே வந்துடுறீங்களா?
வேண்டாமா?
நான் இப்படியே போறேன். டீ கொடுத்துட்டு நாங்களும் வீட்டுக்கு வந்துட்டோம். பிள்ளைங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே எங்களை பார்த்துட்டாங்க. வீட்டுல இருந்து வயலுக்கு பார்த்துட்டு வயலை வந்து பார்த்தாச்சு. ஏண்டா எங்களை எப்படி பார்த்தீங்க?
இங்க நின்று நான் பார்த்தேன் கனியா முன்னாடி விளையாண்டு.
இல்லை, ஆட்டோல வந்து அங்கேயே பார்த்துட்டோம்.
ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டாங்க. அவங்க வந்து ஒரு 5:30 மணி வரைக்கும் வைக்க அரிச்சிட்டு திரும்ப அவங்களும் வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு கொல்லை வேலை வந்து பார்க்கல. ஏன்னா அந்த கொஞ்சம் ஈரமாக இருக்குல்ல, அதனால் வந்து வெட்ட முடியலையா மம்புட்டியில் பிடிச்சிக்குது. அதனால் வந்து இந்த வேலையை அப்படியே நிறுத்திட்டு வைக்கல் போய் அள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அது வந்து திரும்ப மழை வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் அந்த வைக்கெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடும், அள்ள முடியாமல் போயிடும். ஏற்கனவே 2 தடவை வந்து வைக்க வந்து முட்டு போட்டு வச்சுருந்தாங்க, மழை வந்து நனைஞ்சிருச்சு, அதனால தான் அள்ள முடியாமல் போயிட்டு. அதனால் இப்போ வந்து வெயில் அடிக்கும் போதே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வைக்கல் அள்ளி வீட்டுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வைக்க வேலை வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி எங்களுடைய வேலை. இதை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். எங்கள் பசங்களையும் வந்து பார்க்கணுன்னு சொன்னீங்க. கனியும் ஹரியும் வந்து வந்துட்டாங்க. சரத்து தர்சன்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஸ்கூல் விட்டு வரல. அவங்களுக்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்குது. அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அதனால் வந்து அவங்க வீட்டில் இருக்கிற அன்றைக்கி அவங்களையும் வந்து வீடியோவில் காட்டுறோம். பாய் பாய் சொல்லிடுங்களா.
பாய்.